Hi friends, welcome to Chithu official. Friends, இன்றைக்கி நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷனு, அங்கேருந்து சாப்பாடு கொடுத்து விட்டாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லலாம், இல்லை எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்க தான் அவங்க பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம். அதனால் மதியம் லஞ்ச் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரிஞ்சி, வெஜிடபிள் பிரிஞ்சி, காலிஃப்ளவர், ஒயிட் ரைஸ், அப்புறம் சாம்பார், காயெல்லாம் போட்டு சாம்பார், இதுலேயும் வடை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கூட்டு, அப்பளம், கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொரியல் கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் சாப்பாடு கூட மிக்ஸ் ஆகிடுச்சு, அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பழம், அப்புறம் ரசம், மோர். இது வந்து வாங்கிறதுக்காக பாத்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு இதில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் இப்போ மாற்றிக்குவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
அப்போ அப்பளம் கம்மி.